ஒரு பெண் தன் கணவன் குடும்பத்திற்காகவே வாழ்ந்து, அவனுக்காகவும் வாழ்ந்து, அவன் பிள்ளைகளுக்காகவும் வாழ்ந்து, தன்னையே அர்ப்பணித்து வாழ்கிறவளுக்கு நகையும் பணத்தோடு வந்தால் மட்டுமே உனக்கு வாழ்க்கை என்று சொல்லும் ஆண்மகன் எந்த விதத்தில் அவன் சிறந்தவன்? கண்ணுக்கு கண்ணாக வளர்த்து கொடுப்பவர்கள் எல்லாமே கொடுத்துதான் அனுப்ப வேண்டும் என்று திட்டத்தை போட்டு வகுத்து அதில் அந்த பெண்ணுக்கு இவன் என்ன செய்கிறான்? அவளை அடிமைத்தனத்தில் தானே வைத்துக் கொள்கிறான். இதில் அவன் வாழ்க்கை கொடுக்கிறான் என்று பேருக்கு சொல்லிக் கொள்கிறான். இவன் எல்லா வகையிலும் அவளுக்கு கொடுத்து உதவுவதில்தான் வாழ்க்கை அடங்கியிருக்கிறது. நல்ல உணர்வுகளோடு வாழ்பவன் மனிதன். இருப்பதெல்லாம் மனைவிக்கே தெரியாமல் பணத்தை எல்லாம் அழித்துவிட்டு நீ எப்படி போனால் எனக்கென்ன என்று வாழ்பவன் மனிதனே அல்ல. ஒரு பெண்ணுக்கு வாழ்க்கை கொடுப்பது பெரிதல்ல, அந்த வாழ்க்கையில் நம்பிக்கை இருக்க வேண்டும். இனி வரும் காலத்துக்கு நம் கையில் என்ன இருக்க என்று யோசிக்க வேண்டும். நம்மளே நம்பி வரும் உறவுக்கு இருக்கக்கூடாது துன்பம். அந்த துன்பம் புதியதாய் பிறக்கும் குழந்தைகளுக்கும் நம்மளுடைய துன்பத்தையே பரிசாக கொடுக்கக்கூடாது என்ற நிலை இருக்க வேண்டும். மனிதனால் முடியாத காரியம் எதுவும் இல்லை. இறைவன் படைப்பில் எல்லோருக்கும் சிறந்த வாழ்க்கை தான் கொடுத்திருக்கிறார்கள். அதை பயன்படுத்த தெரியாதவர்கள்தான் நிறைய பேர் நிறைந்து காணப்படுகிறார்கள். உன் மனைவியை உயிராய் நேசி, உயிராய் இரு. யோசிப்பவன் வாழ்க்கையில் நெக்ஸ்ட் கட்டத்துக்கு கொண்டு போவான். தேங்கி நிற்கும் குளம் போல இல்லாமல் அந்த குளத்தை விட்டு வெளியே வந்தால்தானே உனக்கு இன்னொரு அழகிய உலகம் காத்திருக்கிறது என்று தெரியும். எவனும் சென்டிமெண்ட் வைத்து வாழ்க்கையை ஓட்டுபவன் வீணான வாழ்க்கையை வாழப்போகிறான் என்று அர்த்தம். உனது உறவுகளை நேசி, உனக்கு வரும் தீங்கு எதனால் என்று யோசி. எதையும் யோசிப்பதே இல்லை, தின்னுவதும் உறங்குவதும். வாழ்க்கையில் பல துன்பங்கள் வருகிறது, என்ன தவறு நடக்கிறது என்று உன்னையே நீ ஆராய்ச்சி பண்ண வேண்டும். எந்த தவறும் நடக்காதபடி வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். துன்பம் வந்தாலும் சரி என்று ஏற்றுக்கொண்டு அந்த துன்பத்திலே மூழ்கி கிடக்காமல் துன்பம் எதனால் நேருகிறது என்று யோசிக்க வேண்டும்.